ஸோ வணக்கம் வாடிக்கையாளர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு டூப்ளெக்ஸ் மாடலில் கட்டின ஒரு 3 BHK வீட்டுடைய ஃபுல் வீலாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன், அதே மாதிரி இந்த வீட்டோடைய ப்ரைஸ் எல்லாமே இந்த வீடியோடைய எண்டில் சொல்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் வாங்க நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மெயின் டோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணதுங்க. ரொம்பவே வந்து ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வீட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடா இல்லை ஒரு மாஸ் லெவல் பேலஸா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்தளவு லைட்டிங்ஸாக இருக்கட்டும், உள்ள இருக்கக்கூடிய கலரிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த வீடியோடைய விளாகை ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த வீட்டோடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வீடியோ பார்க்குறப்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு அரை கிரவுண்டு அந்த மாதிரி ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த வீட்டோடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம்னா ஜஸ்ட் 646 ஸ்கொயர் ஃபீட்டு தாங்க. 646 ஸ்கொயர் ஃபீட்டு தான். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுடைய பில்டப் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே டபுளுங்க. கிட்டத்தட்ட 1292 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப் பண்ண ஒரு வீடு தான் இது. இந்த வீட்டுடைய ஹாலை பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும், ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஹாலுங்க. நெருக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10க்கு 20ன்ற சைஸ்லாம் ரொம்பவே வந்து ஒரு பெரிய ஹால் இது. அதுவும் இல்லாமல் மேலே இருக்கக்கூடிய ஃபால் சீலிங்காக இருக்கட்டும், மேலே இருக்கக்கூடிய சாண்டிலியர் லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த வீட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுடைய லொக்கேஷன் சொல்லி பார்த்தோம்னா ரொம்பவே ஒரு ப்ரைம் லொக்கேஷன் தான். ஆனால் அந்த லொக்கேஷனை வீடியோட எண்டில் சொல்கிறோம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இந்த வீட்டுடைய கிச்சன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் தான். ஓப்பன் கிச்சனாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு இந்த கிச்சனுடைய டாப் எல்லாம் ரொம்பவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹைட்டில் இருக்குது. வித்து உங்களுக்கு பீலிங் கவரேஜோடு இருக்குது. உங்களுக்கு தண்ணி வாட்டர் அந்த மாதிரி எதுவுமே வந்து உங்களுக்கு கீழே வந்து லீக்கேஜ் ஆகாது. அதே மாதிரி சிங்க்குமே கூட ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு சிங்க்குமே கொடுத்துருக்கோம். வித்து உங்களுக்கு வந்து டேப் ப்ரொவிஷனும் இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் கபோர்டு ஒர்க், அதாவது இந்த வீட்டில் உள்ள இந்த கிச்சனில் இருக்கக்கூடிய திங்ஸை வைக்கிறதுக்கான கபோர்டு ஒர்க்கும் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். மேலே லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனுடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு சைஸ் தாங்க. ஒரு ஸ்பேசியஸான ஒரு 10க்கு 8ன்ற சைஸ் தான் அந்த வீட்டுடைய கிச்சன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பாருங்களேன், கிச்சனில் இருக்கக்கூடிய வால் டைலுமே கூட ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டாக ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலாக இருக்கக்கூடியதாக பண்ணியிருக்கோம். நாங்கள் நம்ம கீழே இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமை பார்க்கலாம். இந்த வீடு டூப்ளெக்ஸ் மாடலில் கட்டினது. அதாவது டூப்ளெக்ஸ் மாடல்லாம் கீழே ஒரு பெட்ரூம், அப்படியே சேம் மேலே ஒரு பெட்ரூம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு அட்டாச்சு உண்டு. ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூமை பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த வீட்டோடைய ஒன் ஆஃப் the master பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல வந்து பார்த்தோம்னா ஒரு ரெடிமேட் டோர் தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான குவாலிட்டியான மெட்டீரியல் வீட்டோடைய கீழே இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமுடைய மெயின் டோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் ரெடிமேட் டோராக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த பெட்ரூம் எந்த அளவு ஸ்பேசியஸாக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு 10க்கு 12 சைஸில் ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் தான் இது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் பார்க்குறப்பே தெரியும், கபோர்டு ஒர்க்குக்கு பதில் இந்த இடத்துல எந்த அளவு வந்து சூப்பராக ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அந்த அளவு ரொம்பவே வந்து அருமையாக இருக்கு. இதுல நீங்க வந்து மேலே வந்து நீங்க டோர்ஸ் அந்த மாதிரி போட்டுக்கணும்னாலும் போட்டுக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு 6க்கு 4ன்ற சைஸ்ல ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்லேயுமே கூட ஏர் ஃப்ளோ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீட்டில் உங்களுக்கு இப்போ நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிற இந்த டைம்ல கூட இங்கே ஃபேன் இல்லைனாலும் எங்களுக்கு எந்த வேர்க்கிற அந்த ரொம்ப வேர்வை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ரொம்பவே வந்து ஒரு ஏர் ஃப்ளோ உள்ள ஒரு அருமையான வீடு இது. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வீட்டை பொறுத்தளவு இதுக்கு ஒரு அட்டாச்சு வெஸ்டர்ன் கிளாஸட்டை யூஸ் பண்ண ஒரு டாய்லெட் தான் வந்து இந்த வீட்டில் கொடுத்துருக்கோம். இதுவுமே கூட ரொம்பவே வந்து ஸ்பேசியஸாக இருக்கும். ஸோ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அப் டு சீலிங் வரைக்குமே கூட உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வால்டைல் பதிச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சோப் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ், அதுவும் இல்லாமல் வந்து கெசரு, ஷவர் எல்லாமே வந்து இந்த வீட்டில் சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டை பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது. அதுவும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு வந்து வாஷ் பேஷனும் கூட நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணணும் இல்லை ஹேண்ட் வாஷ் பண்ணணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வித் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மிரர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து முகம் கழுவுறதுக்கு அந்த மாதிரி நீங்கள் இதில் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்த வீட்டில் இல்லாத மாதிரி சூப்பராக வந்து இந்த வீட்டை வந்து உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள்.
பஞ்சப்பூர்ல இருந்து வெறும் 5 கிலோமீட்டர்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் சிகேபி அவென்யூ தாங்க.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே தீரன்மா நகர் bus stand, Saranathan college, Indira Ganesan college, Ashtamitra ஹாஸ்பிட்டல்னு எல்லாமே சிகேபி நியர்பைலே இருக்குங்க. கிராண்டான arch, permanent compound wall, 20,000 square ஃபீட்ல children park, solar street light, 3 phase EB facility, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டாக வாட்டர் பைப் லைன், இது எல்லாமே நம்ம சிகேபி அவென்யூல அமைஞ்சிருக்குங்க. நம்ம சிகேபி அவென்யூ 1899க்கு இருந்த ரேட்டை தீபாவளி ஆஃபரா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 1799க்கு தராங்க. பிளாட் எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு Call பண்ணி இப்பவே புக் பண்ணுங்க.
அதே மாதிரி இப்போ நீங்கள் கீழே இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்த்துருப்பீங்க, ஹால் பார்த்துருப்பீங்க, கிச்சன் பார்த்துருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு இன்னொரு ஒரு பெஸ்ட்டான விஷயம் இந்த வீட்டில் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இன்னர் ஸ்டார்கேஸ், வீட்டிலேயே வந்து ஸ்டார்கேஸும் கொடுத்துருக்கோம். வித் என்னன்னா இங்கே உங்களுக்கு வந்து வுட் ஃபினிஷிங்கில் வந்து பெயிண்ட் தான் அடிச்சிருக்கும். இது வந்து வுட்டு கிடையாது, ஜஸ்ட் வந்து பெயிண்ட் தான். ரொம்பவே வந்து சூப்பராக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு டைல் எல்லாம் பாருங்கள், ரொம்பவே வந்து கலர்ஃபுல்லாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து ஹேண்டிலும் வந்து கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து ஒரு அருமையான வீடுங்க இது. இந்த வீடை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பட்ஜெட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வீடு இந்த பட்ஜெட்டில் கிடைக்குமான்றதை நாங்கள் சொல்கிறப்ப நீங்கள் அசந்து போயிடுவீங்க. ஸோ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ மக்களே, இப்போ நம்ம இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ மக்களே, இப்போ நீங்கள் இந்த வீட்டோடைய ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்திருக்கோம். ஸோ நான் சொல்லியிருந்தேன் கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம் அப்படின்னு. இந்த வீட்டை பொறுத்தளவு இது டூப்ளெக்ஸ் மாடலில் 3 BHK. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் ரொம்பவே வந்து எங்களுக்கு பிடிச்சது எப்படின்னா ஹை சீலிங். எந்த அளவு வந்து ஹை சீலிங் கொடுத்து அதில் உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு ஸ்பாட் லைட்ஸு, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சாண்டியர் லைட்ஸ் எல்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் இவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய வீடு கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நீங்கள் பட்ஜெட்டை சொல்லலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த வீட்டோடைய பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் 47 lakhs தான். ஸோ நீங்கள் இந்த வீடை நேரில் வந்து விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு Call பண்ணுங்கள். Location ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஸோ இன்னொரு விஷயம், இந்த வீடு வந்து பார்த்தோம் அப்படின்னா டூப்ளெக்ஸ் மாடலில் 3 BHK. நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த வீட்டை பொறுத்தளவு 3 பெட்ரூம்லையும் உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் உண்டுங்க. ஸோ ரொம்பவே வந்து சூப்பரான வீடு இது. இந்த மாதிரி வீடை நீங்கள் இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஸோ நீங்கள் பார்க்குறப்பே தெரியும். ஸோ இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ கீழே அந்த மாஸ்டர் பெட்ரூம் எந்த அளவு பார்த்தீங்களோ அதே சேம் இங்கே மேலேயும் கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம்னு கூட சொல்லலாம். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு விண்டோஸ் கொடுத்துருக்கோம், 2 விண்டோஸ் கொடுத்துருக்கோம். ஏர் ஃப்ளோக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ரெடிமேடில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டோர்ஸு எல்லாமே இந்த வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இங்கேயுமே கூட உங்களுக்கு நல்லா வெஸ்டர்ன் கிளாஸ் அதை யூஸ் பண்ண ஒரு அருமையான ஒரு அட்டாச்சு டாய்லெட் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கேயும் கூட உங்களுக்கு 8 ஃபீட் வரைக்கும் நம்ம வால் டைலும் பதிச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வாஷ் பேஷனு, உங்களுக்கு ஷவரு, கெசரு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இங்கேயுமே கூட உங்களுக்கு மிரர் ப்ரொவிஷனும் இருக்குது. ரொம்பவே வந்து சூப்பரான வீடு மக்கள் இது. நீங்கள் இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது நம்ம இன்னொரு பெட்ரூமை பார்க்கலாம். ஸோ அப்படியே ஸ்டே கண்டினியூ, அவ்வளோதான். அப்படியே வாங்க. ஸோ மக்களே, இப்போ நம்ம அந்த வீட்டோடைய தேர்டு பெட்ரூமை பார்க்க போகிறோம். மூணாவது ஒரு சின்ன ஒரு ஸ்மால் சைஸ் பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பெட்ரூமையும் பாருங்களேன், எந்த அளவு ரொம்பவே வந்து ஒரு சின்ன பெட்ரூமாக இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவு நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ இதுலேயும் கூட உங்களுக்கு அட்டாச்சு வெஸ்டர்ன் கிளாஸ் அதை யூஸ் பண்ண டாய்லெட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே கூட சேம் அந்த மற்ற பெட்ரூமில் நீங்கள் பார்த்தா அதே சேம் தான் இங்கேயும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கக்கூடிய வீடுங்க இது. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல உங்களுக்கு சின்ன ஒரு பால்கனி ஏரியாவும் கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும் எந்த அளவு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பால்கனி ஏரியா இது. ஸோ ஈவினிங் டைமில் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம்னா அழகாக நீங்கள் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏர் ஃப்ளோவாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ மக்களை, இப்போ நம்ம அந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேலே இருக்கக்கூடிய டெரஸை பார்த்துட்டு வந்துருங்க. நான் அதுக்குள்ளே உங்களுக்கு நான் கீழே லொக்கேஷனை சொல்லிடுறேன்.
ஸோ மக்களை, இப்போ நம்ம அந்த வீடியோவுடைய எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்த இந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அப்படின்னா, நம்ம IT park Anna Nagar, அதாவது எம்ஐடிலேருந்து ரொம்பவே வந்து ஒரு அட்ஜசன்ட் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோடைய land area 646 square feet, build up வந்து அப்படியே டபுள் 1292 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீட்டோடைய பெஸ்ட்டு ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா, இந்த வீட்டில் மொத்தம் 3 பெட்ரூம் டூப்ளெக்ஸ் மாடலை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 3 பெட்ரூம்லையுமே வந்து உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் உண்டு வித் வெஸ்டர்ன் கிளாஸட்டோட. ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ் உள்ள இந்த மாதிரி ஒரு வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் Call பண்ணுங்கள். அது இதே மாதிரி ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய veedu veettumanai santhai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நாங்கள் இன்னொரு வீடியோவில் நாங்கள் வந்து சந்திக்கிறோம். ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான இந்த வீடை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் உள்ள வீடு, அதுவும் 3 BHK வீடு இனிமே இப்போ விட்டால் எப்போதுமே கிடைக்காது. ஸோ உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். நன்றி.